இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூருங்க. சாலைப்புதூர்லேருந்து இந்த லேண்டுக்கு கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. இந்த ரோடு தானுங்க. கட் ரோட்லேயே வந்து இது லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ரோடு பேஸுங்க. இதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பான தோப்பு, குடியிருப்பு பகுதிங்க, கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. இது மட்டும் ரேட்டு வந்து மொத்தமாக ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் எடுத்திங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. இல்லை பட்ஜெட் இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து எடுத்தால் வந்து அதிகமாக சொல்கிறாங்க. ஐம்பது சென்ட் முப்பது லட்சம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. இந்த லேண்டு ஒரு கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் குறைவான ரேட்டில் இந்த லேண்டு தான் இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்தில் கம்பெனி எல்லாமே இருக்குது பாருங்க. வாழை எல்லாம்.